தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை பற்றிய ஒரு சில அப்டேட்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanth இயக்குனர் முருகதாஸ் முதன்முறையாக இணைந்து பணியாற்ற போகும் படம் தலைவர் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ். இந்த படத்தின் ஷூட்டிங் அடுத்த மாதம் தொடங்க இருக்கு. தற்பொழுது ஷூட்டிங் தொடங்குவதற்கான முதற்கட்ட வேலைகள் நடந்துட்டு வருது. இந்த நிலையில் இந்த படத்தில் தலைவர் இரண்டு வேடங்களில் நடிக்கிறாராம். அதாவது போலீஸ் அதிகாரியாகவும் இன்னொரு கதாபாத்திரத்தில் சமூக சீர்திருத்தவாதியாகவும் நடிக்கிறார் என்ற செய்திகள் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் வைரல் ஆயிட்டு வருது. ஆனால் இந்த செய்தியை இதுவரை படக்குழு உறுதிப்படுத்தாமல் இருக்காங்க. தலைவர் இதுவரை ஏகப்பட்ட படங்களில் இரட்டை வேடங்களில் நடிச்சிருக்காரு. அவர் நடித்த இரட்டை வேட படங்களில் லிங்காவை தவிர்த்து மற்ற எல்லா படங்களும் சூப்பர் ஹிட் படங்களாக அவருக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வரிசையில் தலைவர் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் படமும் சூப்பர் ஹிட் படமாக அமைய அதிக வாய்ப்புகள் இருக்கு. பேட்ட படத்தில் இடம்பெற்ற மரண மாஸ் வீடியோ பாடல் யூடியூப்ல மட்டுமே இருபத்தி ஒரு மில்லியன் பார்வையாளர்களையும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் லைக்ஸ்களையும் பெற்றிருக்கு. தலைவர் rajinikanth அவர்கள் கடந்த ஒரு வருடத்துல மூன்று விதமான கதையம்சம் கொண்ட படங்களை வெளியிட்டு மூன்று படங்களுமே அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. காலா படம் நிலம் சார்ந்த பிரச்சனைகளை பேசிய தத்துவார்த்த படமாக அமைந்தது. டூ பாயிண்ட் ஓ படத்தில் செல்போன் பயன்படுத்துவதால் உண்டாகும் கதிர்வீச்சால் உயிரினங்களுக்கு ஏற்படும் ஆபத்தை அழுத்தமாக வந்து சொல்லப்பட்டிருந்தது. பேட்டை மாஸ் படமாக வெளியாச்சு. இந்த படத்தில் மணல் கொள்ளை, மதம் விட்டு மதம் திருமணம் செய்வதால் ஏற்படும் பிரச்சனை, காலேஜில் நடக்கிற ராகிங் போன்ற அழுத்தமான விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி மூன்று விதமான கதையம்சத்தில் வெளியான மூன்று படங்களுமே மிகப்பெரிய வெற்றி படமாக தலைவருக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மூன்று படங்களும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே வசூலை பெற்றிருக்கு அப்படின்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில கபாலி காலா படத்தை இயக்கிய பா ரஞ்சித் அவர்கள் அமெரிக்காவிற்கு போயிருக்காரு. அங்க வட அமெரிக்காவில் டெலவர் மாநிலத்தில் இருக்கிற ரஜினி மக்கள் மன்றத்தினரை சந்திச்சிருக்காரு. அப்போது தலைவர் rajinikanth பற்றிய நினைவுகளை அவர்களுடன் பகிர்ந்திருக்காரு. அப்போது எடுக்கப்பட்ட வீடியோவை அமெரிக்கா ரஜினி மக்கள் மன்றத்தினர் சோசியல் மீடியாக்களில் வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவை நான் இந்த வீடியோவில் இணைச்சிருக்கிறேன். பா ரஞ்சித் அவர்கள் அப்படி தலைவரை பற்றி என்ன நினைவுகளை பகிர்ந்திருக்கார் என்பதை நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தலைவரை பற்றின இந்த அப்டேட்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
வந்து எங்களுக்கான உறவு இருக்கும். ஆனால் அதை மீறி சமூகம் சார்ந்து பேசுவோம், அரசியல் நிலைப்பாடுகள் குறித்து. இப்போ சார் வந்து உண்மையிலேயே மக்கள் மேலே வச்சிருக்கிற உணர்வு இருக்குல்ல, மக்களுக்கு ஏதாவது செய்யணும், இப்போ இந்த மாதிரியான விஷயத்தை பற்றி என்கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. நானும் அவர்கிட்ட வந்து பேசியிருக்கிறேன். வெறுமனே திரை திரைப்படம் மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்கள் வந்து உண்மையிலேயே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து என்ன அவர் மற்ற இயக்குநர்கள் மாதிரி பார்க்குறாரா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா என்னை கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வந்து பார்ப்பாரு. ஏன்னா எப்பவுமே வந்து நீங்கள் நல்லா இருக்கணும் ரஞ்சித் அப்படின்னு தான் பேசிட்டே இருப்பார். ஏன்னா வந்து ஆஹ் நல்ல கருத்துக்கள் சொல்றவங்க வந்து ரொம்ப நீண்ட நாள் சினிமாவில் இருக்கணும், தொடர்ந்து வந்து ஃபைட் பண்ணணும். அப்போ ஏன்னா வந்து பெரிய சக்ஸஸ் கிடைக்கிறது மூலமாக தான் வந்து இன்னும் நீங்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்களை வந்து தமிழ் சமூக சூழலில் வந்து பேச முடியும், பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அக்கறை உள்ள ஒரு டெஃபினட்டாக வந்து மனிதர் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth சார் வந்து அந்த அன்பு கூட வந்து இது இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றவர்கள் விட என் மேலே வந்து இவ்வளோ அன்பாக இருக்கிறதுக்கு வந்து அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவர் என்னுடைய நான் டெஃப் அவருக்கு முன்னாடி என்றைக்குமே வந்து அஹ், பொய்யா பேசினதில்லை. அப்புறம் நீங்கள் தான் சார் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதில்லை. இப்போ காக்கா பிடிப்பாங்க அப்படிலாம் நான் ஒரு நாளாக இருந்ததே கிடையாது அவர் முன்னாடி. அஹ், நான் வந்து எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வாய்ப்பை நான் வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கணும்னு நினச்சி தான் நான் வேலை செஞ்சுட்டே இருப்பேன். என்னுடைய வேலை, நான் வேலை செஞ்ச விதம், அப்புறம் வந்து ஏன் என்னுடைய திரைப்படத்தின் மீது என்னுடைய கதையின் மீது நான் வச்சிருக்கிற நம்பிக்கை, நேர்மை, ஆஹ் இது எல்லாம் தான் வந்து அவருக்கு இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் கூட வந்து இப்போ என்னை பற்றி வந்து பேசுகிறப்போ வந்து என் மேலே மிக அக்கறையாக பேசி, ஏன்னா சமீபத்தில் கூட என்னோட நண்பர்கிட்ட வந்து பேசியிருக்காரு, ரொம்ப அக்கறையாக வந்து தன்னுடைய அன்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதோட வெளிப்பாடாக டெஃபினட்டாக இந்த புகைப்படம் இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். அது உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கு நன்றி.
இது புகைப்படம் உங்களுக்கு எப்படி இருக்கு நாங்க கொடுத்தது?
நான் தான் நீங்க என்ன கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, இதை கொடுப்பீங்கல்ல. அதான் நான் சொல்றேன். இப்ப சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பொது வெளியில எந்த மாதிரியான டிஸ்கஷனை உருவாக்குது. இப்ப பல்வேறு யோசனைகளுக்கு வந்து இந்த ஒரு புகைப்படம் வந்து பதிலா மாறிடுச்சு இல்ல, அது வரையில அந்த வகையில வந்து ரொம்ப முக்கியமானதா நான் நினைக்கிறேன்.